Welcome to K M C roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் ஒரு வில்லேஜில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஈஸ்ட் சைட்லேயும் நார்த் சைட்லேயும் எல் ஷேப்பில் ஒன் சைட் டேப்பர் மாடல் வந்து ஓடு மாதிரி நம்ம சீட்டை போட்டு கேரளா மாடல் ரூஃபிங் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குற நண்பர்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ரொம்ப நாள் ஃபாலோவருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷமாக நம்ம வீடியோ வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டி முடிச்சுட்டு கரெக்டான அந்த டைமில் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு அந்த டைமில் நம்ம வந்து கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாரு. இந்த மாதிரி உங்கள் வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேங்க, உங்களுக்கு எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, நேர்மையான முறையில் தொழில் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து எனக்கு நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்துட்டு அவருக்கு பிளானிங் கொடுத்துட்டு வாஸ்து முறை இப்படி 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 பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிளானும் அவருக்கு வந்து கொடுத்துருந்தேன். கொடுத்து அவருக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வேலையை வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளேயே கம்ப்ளீட்டாக இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியோட பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரூஃபிங் என்ன பட்ஜெட்டில் பண்ணியிருக்கோம், என்ன ரூஃபிங் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம், எப்படி இது முடிக்கும் தருவாயில் வந்து என்னென்ன விஷயத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஒன்று ஒன்றா நீங்கள் பாருங்கள். மெட்டீரியல் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பிராண்டட் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். பைப்பு பார்த்தீங்கன்னா அப்பல்லோ டியூப்பு, மேலே போட்டுக்கிற ஷீட்டு இருபத்தஞ்சி வருஷம் warranty, matte finishing painted sheet. இது கலர் ஃபேடிங் ஆகாது, துரு பிடிக்காது. இந்த ரூஃபிங்க்கும் நாங்கள் இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி அவருக்கு கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே போட்டிருக்கிற ஸ்க்ரூ எல்லாமே அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறோம். ஏன்னா சில்வர் ஸ்க்ரூ யூஸ் பண்ணோம் அப்படின்னா துரு பிடிச்சி கொஞ்ச நாள்லேயே கட் ஆகிடுங்க. ஸோ வந்து அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ யூஸ் பண்ணியிருக்கோம். இதுவும் கிட்டத்தட்ட கடலோர பகுதி தான். அதனால் வந்து வந்து ப்ராப்பராக இந்த ஷீட்டை போட்டால் தான் தாங்குன்னு சொல்லி அவருக்கு சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி இந்த நம்ம ஜெர்மன் இம்போர்ட்டட் ஷீட்டே போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னரிங்க்கு எல்லாமே நாங்கள் வந்து தார் ஷீட் யூஸ் பண்ணுறோம். இதனால் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா அந்த முகடுக்கு இடைப்பட்ட பகுதியில் ஷீட்டை நம்ம கட் பண்ண பின்னாடி தான் அந்த முகடில் வந்து தார் ஷீட்டை பேஸ்ட் பண்ண முடியும். அதை பேஸ்ட் பண்ணுறதன் வகையில் என்ன நடக்குது அப்படின்னா ஒருவேளை சாரல் மழை அடைச்சிச்சின்னா கூட சிலு சிலு சிலுன்னு அந்த கட் பண்ண ஷீட் ஹோல்ஸ் வழியாக நமக்கு வந்து தண்ணி வருங்க. நம்ம வந்து தார் ஷீட் போகிறதுனால அந்த தண்ணி வர்றது வந்து கட் ஆகிடும். ஸோ ப்ராப்பரான டிசைனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். இதில் பெருசாக வந்து எலிவேட்டட் பண்ணுற அளவுக்கு எந்த டிசைனுமே இருக்காது வெளிப்பக்க தோட்டத்தில். அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமரே வந்து பார்த்திங்கன்னா இந்த முகப்பு இந்த பீடிங்லாம் நீங்கள் வைக்க வேண்டாம், எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் வந்து ரூஃபிங் மட்டும் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால தான் நாங்கள் இன்னும் இது பெருசாக இது பண்ணல. அதாவது அந்த டிசைனிங்லாம் நம்ம வந்து கொடுக்கல. ஆனால் வாட்டர் கட்டர் வந்து எப்பயும் போல் கொடுத்துட்டு அதுக்கான பிவிசி ரெடியூசரும் கொடுத்து சரியான ப்ரொவிஷன் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டுக்கும் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ படிக்கட்டில் ஏறி போக போக தலையடிக்காது. அதே மாதிரி மாடிக்கு நம்ம போயிடலாம். ஸோ இந்த படிக்கட்டு தண்ணியும் இந்த ரூஃபிங்க்கு, அதாவது கீழே தரைக்கு வராது, ரூஃபிங்க்கே போயிடும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான டிசைனில் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த ரூஃபிங்கை.
நம்ம K M C roofing எல்லா மாவட்டத்துலையுமே ரூஃபிங் பண்ணுறோம். Minimum five hundred square feet இருந்தால் போதும், நாங்கள் உங்கள் இடத்துக்கு வந்து இந்த மாதிரி ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்துட்றோம். நீங்கள் உங்களுக்கும் இந்த மாதிரி ரூஃபிங் போடணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது நம்ம மேலே இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் ஒன்று போடுங்க. போட்டிங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக ஒரு லிங்க்குன்னு வரும். அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா நாலு லிங்க் இருக்கும். நாலு லிங்க்குமே உனக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோட்டோஸ் பார்க்குறதுக்கோ, வீடியோஸ் பார்க்குறதுக்கோ, இல்லை உங்கள் மாவட்டத்தில் என்ன ரூஃபிங் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு. ஸோ நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹலோ அல்லது ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த லிங்க் வரும். நீங்கள் அது மூலியமாக எல்லா டீட்டெயிலும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.